தஞ்சையில் மாநகர காவல்துறை தனியார் அறக்கட்டளை நிறுவனத்துடன் இணைந்து பல பரிசுகள் வழங்கி தொடர்ந்து ஹெல்மெட் விழிப்புணர்வு நிகழ்வு நடத்தி வருகிறது. இதன் காரணமாக 70% பேர் ஹெல்மெட் அணிய துவங்கியுள்ளனர். 100% உயர்த்த மாநகர காவல்துறை நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் தனியார் தொண்டு நிறுவனம் தஞ்சை ஆற்றுப்பாலம் ரவுண்டானா பகுதியில் ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை நிறுத்தி இந்தாங்க பிடிங்கன்னு சொல்லி சிவகார்த்திகேயன் நடித்து திரைக்கு வரவுள்ள பராசக்தி திரைப்படத்திற்கான டோக்கன்களை வழங்கினர். அதிர்ச்சியிலிருந்து அவர்கள் மீள்வதற்குள் விலையில்லாமல் 2 லிட்டர் பெட்ரோல் போட்டு அனுப்பி வைத்தனர். ஒவ்வொருவருக்கும் தலா 3 டிக்கெட் வீதம் 50 பேருக்கு வழங்கப்பட்டது. இது எங்களை மோட்டிவேட் செய்யும் விதமாக இருந்தது என இருசக்கர வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
அங்க வந்து எந்த நடிகருக்கு ஆதரவாக எதிராகலாம் கிடையாது. எங்களுக்கு இந்த கான்செப்ட் கரெக்டா மேட்ச் ஆச்சு. அதனால எங்களுக்கு அப்புறம் தியேட்டர்ஸ் ஓனர்ஸும் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதனால இந்த மூவியை நாங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மேடம் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு டோக்கன் கொடுப்பாங்க.